யாழ்ப்பாணம் மாதிரியே சங்கானையிலையும் க்ரௌடாக தான் இருக்குது. இது ஃபுல்லாக எங்களோட சங்கானையில சோடி ஆயிரம் ரூபா பாருங்க, அப்படி இருக்கு சங்கானையை பாருங்க.
மேல
ஆக்களுக்கு இடம் இல்லைன்னு சொல்லி இப்படி எங்கால பாருங்க Sanganai பாருங்க. இந்த ஆக்கள் எல்லாம் உண்டு போட்டு வந்து
ரோட் அதுக்குள்ள இருக்கு பேமெண்ட் கடை,
பழைய மீன் சந்தை அது கிட்டத்தட்ட இருக்கு. உடுப்பு அப்படியே பாருங்க, சுண்டல் கடை இருக்கு சங்கானையில.
இதில்
இங்கே அப்படியே வெடிக்கடை போட்டிருக்கணும் பாருங்க.
இது வந்து
நிறைய வெடிகள் இருக்கு. எவ்வளோ போகுது எல்லாம்? எவ்வளோ போகுது இதெல்லாம்? வாட்டா இருநூறுவா. கத்தியல் எல்லாம்.
வணக்கம் உறவுகளே, நாங்களாம் உங்களோட Yarl Brothers. நாங்கள் இன்றைக்கு இந்த காணொலியில என்ன சம்பந்தமா காட்ட போறோம்னா, நாளைக்கு வந்து தீப திருநாள் தீபாவளி தீபாவளி வருகுது. அந்த காரணத்தால நேற்றும் கூட முத்தவழியில வந்து உங்களுக்கு காணொளி போட்டிருப்போம். மலைக்குள்ள வந்து யாழ்ப்பாணத்து மக்கள் உடுப்படுத்ததை காட்டினாங்க. அதே மாதிரி இன்றைக்கு சங்கானையில நிக்கிறோம். சங்கானையில என்ன மாதிரி இருக்குன்றதை தான் காட்ட போறோம். தீபாவளி கொண்டாட்டம் என்ன வெகு விமர்சையா தான் இருக்கு. ஏன்னா நாங்க பார்த்துட்டு தான் வந்து இன்ட்ரோ எடுக்கிறோம். வேற லெவலில் தான் மக்கள் எல்லாம் உடுப்படுத்தி கொண்டிருக்கிறோம். அதான் நாங்க இன்றைக்கு காட்ட போறோம். வாங்கோ, இந்த காணொலி என்ன மாதிரி அமைதுன்றதை பார்ப்போம். மறக்காம எங்கட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனையும் அமர்த்திட்டு பாருங்க. அனைவருக்குமே தீபாவளி நல் வாழ்த்துக்கள். வாங்கோ வீடியோக்குள்ள போகலாம்.
நாங்கள் இப்போ சங்கானைக்கு போகிறோம். இப்போ சித்தங்கேணிக்கு வந்து சித்தங்கனியால் அப்படியே போக போக பார்த்துட்டு போவோம். சங்கானையில் இந்த மாதிரி இதில் வேற இதில் வெடியெல்லாம் பற்றி விற்கணும். இங்கே அப்படியே போவோம். இதில் ராவணான்ற பல்பொருள் வாணிபம் இருக்குது. சங்கானையை நோக்கி போய் கொண்டிருக்கிறோம். ஏன் சங்கானையை போகிறோம்?
என்ன ஆட்டம் தீபாவளி
என்ன தீபாவளி கட்டம் என்னன்னு பார்க்க போகிறோம். தீபாவளி கட்டத்தை பார்ப்போம்.
தீபாவளி சேல்ஸ் என்ன ஆட்டத்துல போகுது.
அதே மாதிரி அப்படியே சங்கானையில இருக்கிற இடத்தையும் காட்டுறோம். அப்படியே நீங்க பார்த்துக்கொள்ளும். சங்கானையில இருக்கிற மிச்ச மிச்ச இடங்களையும் காட்டுவோம், அதையும் பார்க்கலாம். வயல் ஒன்று இருக்குது, நெல்லுகள் போட்டுட்டு
அப்படியே பார்த்து கொண்டிருக்கிறீங்க வீடியோ வீடியோ பார்த்து கொண்டிருக்கிறீங்க. சைட்ல பெல் பட்டனும் இருக்கும், சப்ஸ்கிரைப் பட்டனும் இருக்கும்.
அப்படியே கிளிக் பண்ணி விட்டீங்கடா நல்லா இருக்கு.
காட்டி விடுங்க, இடங்களை காட்டுங்க.
இதுதான் பழைய நிரஞ்சனா தியேட்டர் Sanganai.
படம் பார்த்த ஞாபகம் தான் சொல்லுங்க.
பெயிண்ட் கடை. இதுதான் Sanganai யூனியன் பலநோக்கு கூட்டுறவு சங்கம். இதுதான் Sanganai. என்ன இடம்?
தேவாலயம்.
தேவாலயம். கோட்டை கோட்டைன்னு சொல்றவே, ஆனா இது தேவாலயம்.
உள்ளாங்கடாங்களாங்க.
இது வந்து பொன்னால கோயில் இடிச்ச கல்லுல கட்டினதான். நீங்க பாருங்க, இதுதான் தமிழ் ப்ரோஸ் கடை. ஆக்களுக்கு இடம் இல்லைன்னு சொல்லி இப்படி எங்கால பாருங்க Sanganai பாருங்க. இந்த ஆக்கள் எல்லாம் விட்டு போட்டு நீங்க பேமெண்ட் கடைகள். அதனால இதுக்கு குறைவு இருக்காது. பாருக்கு பாருக்கு ஆக்கள் நிக்கணும். இங்கால இந்த அபான்ஸ் எல்ஜி அதில் எல்லாம் இருக்குது. இங்கால பார்த்தீங்கன்னா பேங்க் இருக்குது. அப்படியே தொடர்ச்சியாக bank, commercial bank, Hatton National, H N B, N S B bank எல்லாம் இருக்கு.
ஒரு சைடை காட்டுங்க, அப்புறம்
ஆஹ் இங்கால பக்கம் உடுப்பு கடையில பாருங்க. Sanganai Sanganai உடுப்பு கடையில பாத்தீங்கன்னா உடுப்பு கடையில பாருங்க. ஒரு பக்கம் காட்டிக்கொண்டு போறோம் பாருங்க. இப்படி எங்கால எல்லாம் வெளியில எல்லாம் போட்டு விற்கணும். இது பஸ் ஸ்டாண்ட். அப்படியே பஸ் ஸ்டாண்டோட சேர்த்து அப்படியே அம்மாச்சி அம்மாச்சி உணவகம். அதான் இப்போ சாப்பாடு எல்லாம் ரெடி ஆகி கொண்டு இருக்குது. இதுக்குள்ள வந்து இந்த பஸ் ஸ்டாண்டால திரும்பினாலும் உடுப்பு கடை இருக்கு. எங்க பாருங்க க்ரௌடை, Sanganai யிலேருந்து க்ரௌடை பாருங்க. உடுப்பு கடையில பாருங்க, ஆக்களை பாருங்க, க்ரௌட் ஃபுல்லாகவே ஆக்கள் அங்கே. இது வந்து இந்த பிரதேச சபை ரோட், Sanganai பிரதேச சபை ரோட். அதுக்குள்ள இருக்கு பேமெண்ட் கடை, பழைய மீன் சந்தை.
பழைய மீன்
அது கிட்டத்தட்ட இருக்கு பாருங்க. உடுப்போட பாருங்க, உள்ளுக்கெல்லாம் பேமெண்ட் நிறைய ஆட்கள் நிற்கணும் பாருங்க. உள்ளுக்கு இதுல உள்ளுக்கெல்லாம் அவ்வளோ வேணும், நிறைய பேர். ஃபுல்லாக பாருங்க, இந்த க்ரௌடை பாருங்க, ஃபுல்லாக உடுப்பு எல்லாம்.
இங்கே வேணும் Sanganai பிரச்சனை வந்து காசு கட்டுறேன்னு சொல்லி அதுக்கும் பிரச்சனைப்பட்டு கொண்டிருக்கேன் பாருங்க. இதுக்கு வியாபாரத்தில் வந்து பிரச்சனை. சரி, பிரச்சனை ஒன்று நடந்து கொண்டிருக்குது பாருங்க. பிரச்சனை பிரச்சனை உள்ளுக்கும் போட்டிருக்கேன் கடையால் நிறைய இருக்கு. அதை எடுத்து வந்து கிஞ்சாடம் பாருங்க. எல்லாம் மளிகை கடையெல்லாம் போட்டு வச்சுக்கணும், எடுக்கலாம். இங்கால பாருங்க கடை பாருங்க. யாழ்ப்பாணம் மாதிரியே சங்கானையிலேயும் க்ரௌடாக தான் இருக்குது ஃபுல்லாகவே பாருங்க. இது எங்கே ரோட்டில் ஃபுல்லாக அப்படியே கடை தான் போட்டு வச்சுக்கணும் பாருங்க. க்ரௌடை பாருங்க. அப்படியே சரி, ஆட்டாக்கள் எல்லாம் விற்கணும். எவ்வளோண்ணே போகுது எல்லாம்? எவ்வளோ போகுது இதெல்லாம்? பாட்டா இருநூறுவா. கத்தியல் எல்லாம் விற்கணும். எல்லாம் ஒரு வேலை இருக்கு. சரியா, க்ரௌடா இருக்கு இன்றைக்கு. சங்கானையும் க்ரௌட் தான். யாழ்ப்பாணத்தை மாதிரி ஒரே க்ரௌடா இருக்கு ஃபுல்லா. இந்த பஸ் ஸ்டாண்ட் ரோட்டால திரும்பினீங்கன்னா எடுத்துக்கொள்ளலாம். இந்த சைட்லேயும் இந்த கடையை உடுப்பு கடை போட்டிருக்கணும். இங்கே ரோட்லையும் வச்சுக்கணும் பாருங்க. அப்படியே இங்காலையும் பார்ப்போம். இங்காலையும் இந்த கடையிலையும் எல்லாம் போட்டிருக்கணும் பாருங்க. சைடு அப்படியே இங்கால பார்த்தா சங்காலையெல்லாம் மிக்க என்ன இடம் எல்லாம் இருக்கு. பேங்குகள் இருக்குன்னு எல்லாம் பீப்புள்ஸ் பேங்க் இருக்குது. இங்கால இப்படி இதுதான் பீப்புள்ஸ் பேங்க். இங்கே போட்டு இந்தியாவில் அப்படியே இன்சூரன்ஸ் இருக்குது, ஸ்ரீலங்கா இன்சூரன்ஸ், சிங்கர் இருக்குது. அப்படியே இந்தியாவில் சம்பத் பேங்க் இருக்குது, செலான் பேங்க் இருக்கு. உள்ள ஒரே பேங்க் வெடிக்கடை இருக்குது. இங்கே அப்படியே வெடிக்கடை போட்டிருக்கணும் பாருங்க.
இது வந்து
நிறைய வெடியல் இருக்கு பாருங்க.
இது வந்து முன்னூத்தி ஐம்பது, அது இருநூறு.
உள்ள எவ்வளோ போட்டிருக்கீங்க பாருங்க. நாளை தீபாவளிக்காக போட்டிருக்கணும். ஃபுல்லாக எல்லாம் நிறைய வெடி போட்டிருக்கேன் பாருங்க.
அண்ணா இது எவ்வளோ நீங்க? ஆ இருநூறு ரூபா. அங்கே பேபி தானே?
நிறைய வடியல் போட்டிருக்கு, புதுவிதமான வடியல் எல்லாம் இருக்கு. வந்து எடுத்துக்கொள்ளலாம். அப்படியே பாருங்க, சுண்டல் கடை இருக்கு Sanganai யில். இந்த இதில் வேணும் இங்காளி பக்கமும் போட்டிருக்கீங்க. இது சந்தை சைட் பாருங்க, சந்தையோட சேர்த்து அப்படியே ஃபுல்லாக அப்படியே உடுப்பு கடையால். இதில் வந்து இந்த வாகனங்கள் எல்லாம் எவ்வளோ நிற்குதுன்னு பாருங்க. ஃபுல்லாக க்ரௌடாக இருக்குது. நிறைய சனம் நிற்குது பாருங்க இங்கால. இது ஃபுல்லாக பாருங்க, எங்களோட Sanganai யில் பஸ் ஸ்டாண்டுக்கு முன்னால் விற்கணும் பாருங்க. இது எல்லாம் மளிகை கடை, ஆர்எம்பி ஃபேஷன் சென்டர் போட்டிருக்கேன். சோடி ஆயிரம் ரூபான்னு சொல்லி போட்டிருக்கேன் பாருங்க. இதில் ஃபுல்லாக அப்படியே பாருங்க, இங்கால ஃபுல்லாகவே கடை தான். எவ்வளோ பேர் நிறைய பேர் நிற்கணும் பாருங்க. மளிகை கடை மலிவாக இருக்குது பாருங்க போட்டிருக்கேன். இப்படியே எங்காலையும் பாருங்க, எவ்வளோ நிறைய பேர் நிற்கிறேன் பாருங்க. ஃபுல்லாக ஃபுல்லாக க்ரௌடாக இருக்குது பாருங்க. இங்கால ஐஸ்கிரீம் கடையெல்லாம் இருக்குது. இது ஃபுல்லாக இது பஸ் ஸ்டாண்ட் சைட் சந்தையோட இருக்கிற கடையெல்லாம் சந்தையோட போட்டிருக்கு. நம்ம வெளியில் பேமெண்ட் மாதிரி போட்டிருக்கேன். நிறைய பேர் நிற்கிறேன் பாருங்க. இன்றைக்கு இங்கேயும் வந்து ஃபுல்லாக டவுன் மாதிரி தான் ஃபுல்லாக க்ரௌடாக இருக்குது. Sanganai ஃபுல்லாக க்ரௌடாக தான் இருக்கு. இங்கால பாருங்க, அப்படியே மேலே ரெண்டு காட்டுறேன் பாருங்க, அப்படி இருக்கேன் Sanganai யாக பாருங்க, க்ரௌடெல்லாம் பாருங்க, எவ்வளோ பேர் நிற்கிறேன் பாருங்க. இங்காலையுமே ஃபுல்லாக கடைகள், வெடி கடையில இருந்து எல்லாம். Sanganai சந்தை இப்போ ஈவினிங் டைம், காலமை டைம் நிறைய ஆரம்பிக்கணும். இப்போ இப்போ வந்து எல்லாம் போயிட்டுனா அதனால் இப்போ நாங்கள் சந்தையை காட்டணும். இல்லை இப்படி வேணும் அங்கால தேங்காய் எல்லாமே இருக்குது. அப்படியே எங்கால இது காசு பிள்ளை கடை. இது வந்து ஃபுல்லாக மொத்தமாக எல்லாம் நிறைய பொருட்கள் வாங்கக்கூடிய மாதிரி இருக்கும். இப்படி எங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுவும் அப்படி இந்த பலசர கடை தான். இந்த சைட்டில் ஃபுல்லாக அப்படியே பலசர கடைகள் இருக்கும். அதில் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இதுகளும் இது சந்தை இந்த வெளி வியூ வெளியில் இருந்து எடுக்கிறோம்.
இந்த கடை எல்லாருக்கும் ஞாபகம் இருக்கும். எட்வர்ட் சொல்றது கொத்து கடை. பழைய காலத்தாக்கள் எல்லாருக்கும் ஞாபகம் இருக்கும். இங்கே தான் கூட பேர் வந்து சாப்பிட்டு இருக்கணும். ஆனால் இப்போ அந்த கடை இல்லை. அந்த கொத்து கடை இப்போ பூட்டிட்டினோம். அந்த ஐயா ஐயலா அதோ என்னன்னு தெரியல, நான் பூட்டிட்டினோம். அப்படியே இதுவுமே சந்தைக்கு பின் ரோட் தான். அப்படியே காட்டிக்கொள்ளணும், நம்மளா நீங்கள் பார்த்துக்கொள்ளணும். அதில் உடுப்பு கடைகள் எல்லாம் கிடக்கு.
இங்கே இந்த பிகி ஃபேன்சி அப்படி ஃபேன்சி கடைகள் எல்லாமே இருக்குது.
லண்டன்
இந்த ஃபார்மசி, Sanganai ஃபார்மசி, எங்கால இந்த பேக் ஹவுஸ் இருக்குது. இதுலேயும் பாருங்க, இங்கால இதுலேயும் போட்டு வச்சுக்கணும் மளிகை கடையால் ஃபுல்லாகவே. அப்படி இந்த சைட் ஃபுல்லாக படி கடையால் மளிகை கடையால் ஃபுல்லாகவே அப்படி இருக்குது பாருங்க, நிறைய இருக்குது. இது மண்டியக்குளம் போன் போட்டுக்கணும் பாருங்க, அப்படியே போவோம். இதுதான் மண்டியக்குளம்ன்றது, Sanganai மண்டியக்குளம். இது இப்படியே போனால் புதுசாக கட்டின மீன் சந்தைக்கு போவோம். இது அதை அப்படியே பார்க்கலாம். இதெல்லாம் தண்ணி நிற்கிது, தாமரை இதுகள் வளர்ந்து இதாக இருக்குது. இப்படியே வாங்க, அதெல்லாம் போய் பார்ப்போம். இது புது மீன் சந்தை தான் போகும். நாங்கள் போகுது நேரம். இதுதான் அந்த புதுசாக கட்டின மீன் சந்தை இப்போ திறந்துருக்கிறது. அதை நீங்கள் இதில் பார்க்கலாம். க்ரௌடாக இருக்குது.
இதுல ஒரு கோயில் இருக்கு.
இது அந்த கோயிலான். அப்போ அதில் கோயிலுக்கு நாங்கள் வடிவாக காட்டையில இதில் பார்க்கலாம் நீங்கள். இது வந்து இந்த இந்த தேவாலயம் வந்து பொன்னால கிருஷ்ணன் கோயில் உடைச்சு அதில் இருந்து கட்டி எடுத்த கல்லில் கட்டின தேவாலயம் தான் சொல்லியிருக்கணும். அதை நீங்கள் இதை பார்க்கலாம் பாருங்க. இது எல்லாமே Sanganai கோட்டைன்னு சொல்கிறவ, ஆனால் இது கோட்டையில் இது ஒரு தேவாலயம். வாங்க அப்படியே மற்ற இடங்களை பார்ப்போம்.
உள்ளுக்கையும் போய் பார்ப்போமா.
உள்ளான் வியூவை பாருங்க. சிவர்களில் பேர் எழுதுறதோ எங்கே போனாலும் விட மாட்டாங்க. எல்லா இடத்துலையும் இந்த சிவர்களில் பேர் எழுதிடுவாங்க. இதுதான் அந்த தேவாலயம்.
இது அந்திய கால சேவை இது இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து Sanganai யில் அந்த நாடக பாடசாலை, அந்த நாடக நாடக பாடசாலைன்னு சொல்லி இது இருக்கு. இது வலிகாமம் மேற்கு உப பிரதேச சபை வந்து Sanganai. இது இது வந்து பொது நூலகம் பாருங்க. Sanganai யில் இருக்க பொது நூலகம் இது வலிகாமம் பொது நூலகம். அப்படியே இங்காலையும் பாருங்க, இதுவெல்லாம் இருக்கு. இப்படியே இது தொழிற்பயிற்சி நல்லொழுக்க சம்மேளனம்னு சொல்லி இதில் வந்து இப்போ ஒரு கோயில் இங்கே வந்து ஒரு கட்டுமான பணிகளை நடந்து கொண்டிருக்கிறாங்க.
பட்டர்ஃப்ளை.
இதுதான் அந்த பட்டர்ஃப்ளை இன்டர்நேஷனல் காலேஜ். இப்போ இதில் நான் இப்போ எங்கே போகிறோம்னு சொன்னால் அப்படியே நாங்கள் அந்திராணி வாய்க்கால்னு சொல்கிற அந்திராணி வாய்க்கால்னு சொல்லி சொல்கிறது. அதுக்கு தான் இப்போ நாங்கள் போய் கொண்டிருக்கோம் பாருங்க. நாங்கள் அதை காட்டப்புறம் பாருங்க. அதில் இந்த இடம் வந்து மழை காலத்தில் வந்து இந்த பாதையால் அப்படியே தண்ணி மேலே அப்படி ஓடும். இப்போ இந்த ஒரு ஒரு மாதம் ரெண்டு மாதத்துல வந்து பார்த்தா தெரியும். தண்ணி அப்படியே இந்த ரோட்டால பாயும். அப்படியே இங்கே வாய்க்கால் மாதிரி இருக்கும், அங்கே தண்ணி பாயும். இதுதான் அந்த அந்திராணி வாய்க்கால். இதால் அப்படியே தண்ணி அப்படியே பாயும். இந்த கிணறுகள் எல்லாம் நிரம்பி நம்முடைய Sanganai தான் இருக்கு. இதுவரையில் அப்படியே நாங்கள் இந்த இந்த Sanganai யை பார்த்து நாங்கள் என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி இதோட நாங்கள் இந்த காணொலியை நிறைவு கொண்டு வரோம். உங்களுக்கு வேறு வேறு இடங்களை எதுவும் பார்க்கணும் இருந்தால் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்க. கட்டாயம் நாங்கள் உங்களுக்கு உங்களோட இடங்களை சுற்றி காட்டுவோம். சரி, இதோட நாங்கள் இந்த காணொலியை நிறைவு கொண்டு.